திருச்சிற்றம்பலம். போற்றியோம் நம சிவாய சிவாய நமகோம். அருள்மிகு சித்தேஸ்வர பெருமான் திருக்கோயில் அக அருளுலா வழிபாடு. கண்களை மூடி கைகளை கோர்த்து மௌனமாக நிமிர்ந்து உட்கார்ந்து கொள்ளுகின்றோம். மண்ணினில் பிறந்த பெரும்பயனாக மணக்கண்ணினாலே கொங்கு மண்டலம் சேலம் மாவட்டம் மேட்டூர் வட்டம் காவேரிபுரம் அருள்மிகு சித்தேஸ்வர பெருமான் திருக்கோயில் செல்கின்றோம். திருச்சிற்றம்பலம். அங்குள்ள நீர்நிலைகளில் நீராடுகின்றோம். உடலும் உயிரும் உள்ளமும் தூய்மையும் மேன்மையும் நன்மையும் உயர்வும் சிறப்பும் பெறுகின்றன. நட்புணலை எடுத்து தலமரத்திற்கு நீராட்டுகின்றோம். திருநீரும் பூவும் சாத்தி நரும்புகையிட்டு நல்விளக்கு காட்டி சுவையமுதூட்டி பேரொளியால் போற்றுகின்றோம். தூயாடை உடுத்துகின்றோம். நீனாலும் நன்னெஞ்சே நினைகண்டாயென அகத்தால் உண்ணி சேவரம்பொருளைப் போற்றி திருநீரணிந்து உருத்திர சாதனம் பூண்டு ஐந்தெழுத்து உள்ளே சாற்றி குரு திருமேனி அடியார் ஆதியமோ உருவையும் தாழ்ந்து இறைஞ்சுகின்றோம். போற்றியோம் நம சிவாய சிவாய நமகும். கோபுர தரிசனம் கோடி புண்ணியம் என கோபுரத்தை வணங்குகின்றோம். நிலைபெறுமாறு எண்ணிதியே நெஞ்சே நீவா என நம்முடைய உளத்தை அழைத்து கொண்டு நம்பெருமான் கோயில் புக்கு அழகிட்டு மெழுக்கிட்டு பூமாலை வணைந்தேத்துகின்றோம். கோலமாதிய பணிகள் செய்து இறை முன்பு நிலந்தோய வணங்கி எழுந்து பலிபீடத்தில் அனைத்தையும் ஒப்படைவு செய்கின்றோம். அன்றே நந்தன் ஆவியும் உடலும் உடமையெல்லாமும் நம்மை ஆட்கொண்ட போதே கொண்ட பெருமானிடத்திலே மீண்டும் ஒப்படைவு செய்கின்றோம். நம்குரு மரபிற்கெல்லாம் முதற்குருநாதனாகிய நந்தியம்பெருமானை வணங்கி வாயிற்காவலர்களை நினைந்து கண்ணினாலுமை காண கதவினை திண்ணமாகத் திறந்தருள் செய்மினே என திருவாயில் திறந்து இப்பிறப்பறுத்து எமை ஆண்டருள் புரியும் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே என திரையகற்றி பேரொளி கொண்டு எல்லாம் வல்ல சேவரம்பொருளின் திருக்காட்சியை தொழுது வணங்கி மகிழ்கின்றோம். வாய்த்தது நம் தமக்கு ஈதோர் விரவியென போதொடு நீராதிய சுமந்து கருவறை புகுவாருடன் நாமும் போகிறோம். நெருநல் ஆடை அணிகளை களைந்து சந்தனாதி தைலம் முதலிய காப்பிடுகின்றோம். திருமஞ்சன புனற்சாலிலும் திரு அருட்குடத்திலும் நிறைந்துள்ள உலகின் நன்னீர் அனைத்திற்கும் மலர்தூவி வணங்குகின்றோம். இடக்கை மணி ஓசையுடன் திருமஞ்சனம். மூன்று கலயம் நீர் விட்டு பொட்டு வைத்து பூ வைத்து கனியமுதொட்டி பேரொளி காட்டி கலைய நீர் விட்டு கொண்டிருக்கின்றோம். திருமஞ்சனம் அரிசி, வில்வம், மஞ்சள், நெல்லி, சீகையாதிய மஞ்சனப் பொடிகள், ஆனிடத்து ஐந்தாகிய பஞ்சகவியம், நவையில் ஐயமுதமாகிய பஞ்சாமிர்தம், நறுநெய், பால், தயிர், மலர்மதுவாம் தேன், இன்கழையாகிய கரும்பின் சாறு. ஒவ்வொரு திருமஞ்சனத்திற்கும் பொட்டு வைத்து பூ வைத்து கனியமுதொட்டி பேரொளி காட்டி கலைய நீர் விட்டு கொண்டிருக்கின்றோம். மென்பழ வகைகள், வன்கனி பொழிவுகள், விழையும் இளநீரு, ஆரக்குழம்பாகிய நாற்றமிரை சந்தனம், பச்சைக்கற்பூரம், பனிநீர் ஆதிய கலந்த பன்னீர், நறுமணத் திருநீறு, நிறைவாக எல்லாம் வல்ல சேவரம்பொருளின் தடங்கொண்டதோர் தாமரை பொன்முடிதன் மேல் அருள் திருக்குடம் கொண்டு குளிர்நீர் சுமந்தாட்டுகின்றோம். சென்றாடு தீர்த்தங்கள் ஆனார்தாமே. தீர்த்த நீர் ஆடி நம்மை ஆட்கொண்ட தீர்த்தனின் திருமேனியை ஒத்தாடை கொண்டு ஒத்தி எடுக்கின்றோம். திரு ஆடை அணிகளை அணிவிக்கின்றோம். திருநீறு சந்தனம் குங்குமம் சாத்தி வில்வ மலராதி மாலைகளைச் சூட்டுகின்றோம். மணியோசையுடன் வழிபாடு. முப்புணல் நல்குதல். திருவடி நீரேற்றருள்க, உச்சி குளிர்ந்தருள்க, திருவாய் மலர்ந்துட்கொண்டருள்க. சலம் பூவொடு தூபம் மறந்தறியேன் என நரும்புகை நல்குகின்றோம். நல்லக விளக்கது நமசிவாயவே என சுடரொளியை வளமாக காட்டி வணங்குகின்றோம். அகத்துள் அன்புடன் செந்தேன் தெளித்த அறுசுவை அமுதூட்டி உள்ளம் உவக்கின்றோம். ஆதியும் அந்தமுமில்லாத அரும்பெரும் செம்பற்சோதியை ஐங்கிழைப் பேரொளியால் வளம் கொண்டு வணங்குகின்றோம். பைவாய் வாம்பரை ஆற்றபரமனை கைகளாலே குப்பித் தொழுது கடி மாமலர் கொண்டு பரவுகின்றோம். போற்றுசைத்துன் அடிபரவ நின்றாய் போற்றி, புன்னிகனே நன்னல் அரியாய் போற்றி, ஏற்றுசைக்கும் வான்மேல் இருந்தாய் போற்றி, என்னாய் 200 பெயராய் போற்றி, நாற்றுசைக்கும் வழக்காய நாதா போற்றி, நான்முகற்கும் மாற்கும் அரியாய் போற்றி, காற்றுசைக்கும் திசைக்கெல்லாம் வித்தே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி, ஈசனடி போற்றி, எந்தையடி போற்றி, தேசனடி போற்றி, சிவன் சேவடி போற்றி, நேயத்தே நின்ற நமிழனடி போற்றி, மாயப்பிறப்பருக்கும் மன்னனடி போற்றி, சீரார் விருந்தரினும் தேவனடி போற்றி, ஆராத இன்பம் அருளுமலை போற்றி போற்றி என பூக்களாலே தூவி துதித்து வணங்கி மகிழ்கின்றோம். Thevaram.
மறைகளிந்த ஒளிபாடலொடாடலராகி மழு ஏந்தி இறைகலந்த இளவெண் வளை சோலையின் உள்ளம் கவகல்வன் கரை கலந்த கடியார் பொழில் நீடுயிர் சோலை கதிர் சிந்த பிறை கலந்த பிரமாபுரமேவிய விமானிவனன்றே. மறையும் ஒளியுமாக திகழ்வதை இது காட்டுகின்றது.
மணிவாசகர் அருளி செய்த திருவாசகம். முழுவதும் கண்டவனை படைத்தான் முடிசாய்த்து முன்னால் செழுமலர் கொண்டு எங்கும் தேட அப்பாலன் இப்பால் எம்பீரான் கழுதொடு காட்டிடை நாடகம் ஆடி கதிகிலியாய் உழுவையின் தோளுடுத்து உன்மத்தம் மேல் கொண்டு உளிதருமே. இறைவனுடைய 8 வீரச் செயல்களிலே ஒன்றாக இருக்கக்கூடிய அந்த சிறப்பு செய்திகளை நமக்கு இங்கே சொல்லி தாருகாவன முனிவர்களுடைய அந்த வேள்வியிலே இருந்து எழுந்த அந்த புலியதலனுடைய உடை அணிந்த பெருமையை இங்கே சொல்லி செல்லுகின்றார். Thiruvisaippa. பெருமையிற்சிறுமை பெண்ணொடு ஆனாய் என் பிற பிற பருத்த பேரொழியே, கருமையின் வெளியே கையற்கண்ணாளிமவான் மகளுமையவர்களை கண்ணே, அருமையின் மறை நான் கோளமிட்டரற்றும் அம்பனே அம்பலத்தரசே, ஒரு மயிற்பல புக்குருவி நின்றாயை தொண்டனேன் உரைக்குமாறுரையே. Tiruppallandu. நிட்டையிலா உடல் நீத்தன்னை ஆண்ட நிகரிலா வண்ணங்களும் சிட்டன் சிவனடியாரை சீராட்டும் திறங்களுமே சிந்தித்து அட்டமூர்த்திக்கென் அக நக ஊரும் அமிழ்தனுக்கு ஆழ நிழற்பட்டனுக்கு என்னை தன்பால் படுத்தானுக்கே பல்லாண்டு கூறுதுமே. திருத்தொண்டர் புராணம். தென்னிலா மலர்ந்த வேணியாயுந்தன் திருநடம் கும்பிடப் பெற்று மண்ணிலே வந்த பிறவியே எனக்கு வாழிதாம் இன்பமாமின்று கண்ணினில் ஆனந்த அறிவினீர் சொரிய கைமலருச்சி மேல் குவித்து பன்னினால் நீடி அறிவரும் பதிகம் பாடினார் வரவினார் வணிந்தார். சதகம். தில்லைப்பதிமேய சிவப்பிரகாசனேயோ தொல்லை பிரபா நெறிமேவிய தோன்றலேயோ அல்லல் விரவி கிளைத்தேந்தனை அஞ்சேல் என்றோர் சொல்லைப் பகராய் விடமீதினம் தோன்றி நின்றே. திருச்சிற்றம்பலம். வாழ்க அந்தனர் வானவர் ஆனினம் வீழ்க தன்புணல் வெந்தரும் ஓங்குக ஆழ்க தீயதெல்லாம் அரண் நாமமே சூழ்க வையகம் துயர் தீர்கவே. குவளைக்கன்னி கூரன் காண்க அவளும் தானும் உடனே காண்க தென்னாருடைய சிவனே போற்றி எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி எனச் சாற்றி நெஞ்ச நெகிழ்வுடன் கனியமுதூட்டி மனம் மகிழ்கின்றோம். அற்புத கோலம் நீடிய கற்பனை கடந்த சோதியை ஒற்றைப் பேரொளியால் ஓங்கார வடிவமாய் வணங்குகின்றோம். திருநீரை வளமாகச் சுற்றி பேரொளியிலொற்றி நெற்றியில் ஏற்றணிகின்றோம். கால்கள் பெற்ற பயனாக கோலக் கோபுரங்கள் விமானங்கள் மன்னிய திருக்கோயிலை சூழ வலம் வருகின்றோம். அங்கமடிதோய வணங்கி அமர்கின்றோம். எல்லாம் வல்ல சேவரம்பொருளின் திருவருளாலே எல்லா உயிர்களும் எண்ணம் சொல் செயல்களாலே அறிவு அருள் வாய்மை தவம் அன்பு கொல்லாமை புலனடக்கம் பொறை சாந்தம் ஆகியவற்றில் உயர்ந்து விளங்க அருள் புரிய வேண்டுவோம். போற்றியோம். நம சிவாய சிவாய நமகோம். வான்மிகில் வழாது பெய்க மலிவளம் சுரக்க மன்னர் கோன்முறை அரசு செய்க குறைவிலாதுயிர்கள் வாழ்க நான்மறை அறங்களோங்க நற்றவம் வேள்வி மல்க மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெலாம். திருச்சிற்றம்பலம்.